கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆடுகள் தண்ணீர் குடிக்க விடாதபடி ஆடுகளை துரத்துகிற ஓய்நாய்களை தேவன் பட்சிக்க விரும்புகிறார், நம்மையோ ரட்சிக்க விரும்புகிறார். யாத்திராகமம் இரண்டு பதினேழு. அப்பொழுது மேய்ப்பர்கள் வந்து அவர்களை துரத்தினார். மோசே எழுந்திருந்து அவர்களுக்கு துணை நின்று அவர்களுடைய ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டினார். அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, சில சூழ்நிலைகளில் நாம் அனுபவிக்க வேண்டிய ஆசீர்வாதங்களை அனுபவிக்க விடாதபடி கள்ள மேய்ப்பர்கள் கள்ள வழியாய் வந்து நம்மை சதிக்க நினைப்பார்கள், முயற்சி எடுப்பார். சில நேரம் நிம்மதியாய் நாம் வாழ விடாதபடி ஏதோ ஒரு கள்ள சாத்தான் பக்க வழியாய் நுழைந்து குடும்பத்தில் வாழ்க்கையில் குழப்படிகளை, சந்தேகங்களை விதைத்து கலகத்தை தூண்டி நாம் வாழ விடாதபடி நம்மை தடுப்பார். சில நேரம் நாம் குடிக்க வேண்டிய, நாம் பருக வேண்டிய தண்ணீரை பருக விடாதபடி, அல்லாவிட்டால் நாம் அனுபவிக்க வேண்டிய சில பொருளாதார ஆவிக்குரிய சரீர நன்மைகளை அனுபவிக்க விடாதபடி பொருளாதாரத்தை சீர்குலைக்கவும், சரீர அவயவங்களை சீர்குலைக்கவும், ஆவிக்குரிய வாழ்க்கையை சீர்குலைக்கவும் தந்திரமாய் கள்ளமைப்பன் என்ற சாத்தான் பக்க வழியாய் நுழைந்து நமக்கு விரோதமாய் செயல்படுவான். ஆனால் வேதம் சொல்லுது, அந்த சூழ்நிலையில தான் மோசே எழுந்திருப்பார். ஹல்லேலூயா. இயேசு நமக்காக எழுந்திருப்பார். அந்த பிசாசை அதட்டுவார், அந்த கள்ள மேய்ப்பனை துரத்துவார். நல்ல மேய்ப்பனாக நமக்காக நின்று நாம் தண்ணீர் பருகும்படி, நாம் ஆசீர்வாதங்களை அனுபவிக்கும்படி நமக்காய் யுத்தம் செய்து நமக்காய் காவல் நின்று நம்முடைய வாழ்க்கையை கட்டி காத்து சிறப்பாக வாழ வைப்பார். அல்லேலூயா. எவ்வளவு நல்ல மேய்ப்பன் பாத்தீங்களா? மீதியான் தேசத்துல ஆசாரியர்களின் குமாரத்திக்கு உதவி செய்த மோசேயை போல இந்த தேசத்துல நமக்கு உதவி செய்ய இயேசு இருக்கிறார். அல்லேலூயா. அவர் உங்களுக்கு உதவுவார், உங்களுக்கு சகாயம் செய்வார், உங்களை கைவிட மாட்டார், அடைக்கப்பட்ட வாசலை திறப்பார். ஆமென் சொல்லுங்க. கலங்காதீர்கள். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, எங்களுக்காக எழுந்திருந்து நாங்கள் ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க எங்களுக்கு துணையாக, எங்களுக்கு பக்கபலமாக, எங்களுக்கு ஆதரவாக தேவரீர் நிற்கிறதுனால ஸ்தோத்திரம் அப்பா. இயேசுவின் நாமத்தில்.